ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் மலைக்கு எதுவும் சந்திரனை தாக்குனதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். சந்திரனை தாக்குனதை பார்த்த ஹெலனா சந்திரன் கத்துறாங்க. மலைக்கு எதுவும் உன்னோட கனவு நீயோட முடிஞ்சிருச்சு, என்னோட வெற்றி வந்து ஆரம்பிச்சிருச்சு, உன்னோட கடைசி மூச்சை நான் உன்னையிட்டு விட்டுறேன், அப்பதான் நீ துடி துடித்து சாவ அப்படிங்கிறாரு. சந்திரன் காயப்பட்டு படுத்திருக்கிறத பார்த்த ஹெலனா சீக்கிரம் அவரை முகாமுக்கு கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே வீரர்கள் சந்திரனுக்கு அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போறாங்க. அதை பார்த்த மலைக்கு ஏதோ உன்னோட கணவன் சூரிய உதயத்தை பார்க்க முடியாது, என்னோட அழைப்பு எப்பயும் இருக்குது, என்னோட வந்துரு, மொத்த பாரதத்துக்கும் நீ ராணியா இருப்ப அப்படின்னு மலைக்கு சொன்ன உடனே நீ பண்ண வேலைக்கு உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில சந்திரனுக்கு ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்த துர்தராவும் ஹெலனாவும் கவலையில இருக்காங்க. மருந்து போட்ட வைத்தியரும் சாணக்கியர்கிட்ட காயம் ரொம்ப ஆழமா பட்டிருக்கு, இவரு இன்னைக்கு இரவு உயிர் பழக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட துர்தராவும் ஹெலனாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. நாளை கிளம்புற வரைக்கும் கண்ணு திறக்காம இருந்தா எப்பயுமே கண்ணு திறக்க முடியாத மாதிரி ஆயிரும், அது உயிர் பழக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட ஹெலனாவும் துர்தராவும் chanakiar எல்லாருமே அதிர்ச்சியாகி கவலைப்படுறாங்க. அதே நேரத்துல சந்திரனும் கொஞ்சம் முழிச்சு பாக்குறாரு. சந்திரன் கொஞ்சம் முழிச்சு பாக்குறத பார்த்த உடனே ஹெலனா, துர்தரா, chanakiar எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் சந்திரன் எந்திரிக்க முடியாமையும் கண்ணை திறந்து பார்க்க முடியாமையும் மறுபடியும் படுத்துறாரு. இதை பார்த்த ஹெலனாவும் என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு வைத்தியரும் இது ரொம்ப கடுமையான நேரம், எல்லாருமே கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க இவரு கண்ணு முழிக்கணும்னு அப்படி வைத்தியரம்மா இதை சொல்லிட்டு போன உடனே ஹெலனாவும் துர்தராவும் சந்திரனை கவனிச்சுக்கிறாங்க. சாணக்கியரும் பதட்டத்திலேயே இருக்காரு. அடுத்த காட்சியில மூரா காமிக்கிறாங்க. மூரா எழுதி வச்ச சந்திராங்கிற பேரை மண்ணு உளுந்து மறைக்குது. அந்த அறிகுறியை தெரிஞ்சுக்கிட்ட மூரா சந்திராவை எப்படி காப்பாத்துங்க, என்னோட மகனை எப்படி காப்பாத்துங்க அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. அடுத்த காட்சியில சந்திராவை காமிக்கிறாங்க. சந்திரன் கண்ணை முழிச்சு தண்ணி அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட துர்தராவும் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. ஹெலனாவும் சாணக்கியரை கூப்பிட்டு வராங்க. chanakiar சந்திரனை பார்த்து நீ நலமா தானே இருக்க அப்படி கேட்கிறாரு. சந்திரனும் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. அப்ப நான் நந்தனோட முடிவுரை இன்னைக்கு எழுதப்பட்டுருச்சு, இந்த யுத்தம் இன்னைக்கே முடிவடையணும் அப்படின்னு chanakiar சொல்றாரு. நந்தனோட வம்சம் அழியணும், என்னோட தாயோட விடுதலை, இது மட்டும்தான் என்னோட லட்சியம், எது நடந்தாலும் சரி இன்னைக்கு வெற்றியோட தான் திரும்பி நான் வருவேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. இதை கேட்ட ஹெலனாவும் துர்தராவும் சாணக்கியரும் சந்தோஷமா பாக்குறாங்க. அடுத்த காட்சியில யுத்தம் நடத்துறது காமிக்கிறாங்க. சந்திரனை மலைக்கு எதுவும் தாக்குறாரு, மலைக்கு எதுவும் சந்திரனை தாக்குறாரு. தாக்குறதுல இருந்து சந்திரனும் தப்பிக்கிறாரு, மலைக்கு எதுவும் தப்பிக்கிறாரு. இதை பார்த்த நந்தன் இந்த யுத்தத்துல என்னோட சேனைப்படைகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வராங்க, இப்படி இருக்கிறப்ப யுத்தத்துல எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு மந்திரிட்ட கேட்கிறாரு. அதே நேரத்துல நந்தன் அவனை தாக்கி உடனே கொன்னுங்க அப்படின்னு அவரோட பசங்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட பசங்களும் வேகமா சந்திரனை தாக்க போறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.